பெருந்தலைவர் காமராஜரால் ஒரு AC இல்லாத முடிய இதில் அப்போது அந்த மாதிரி வாழ்ந்தார், ஏசியோட வாழ்ந்தார் அப்படின்னு. அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் வந்துட்டு அது அதாவது கலைஞர் மு. கருணாநிதியினுடைய பெயரை உயர்த்துவதற்காக காமராஜரை தாழ்த்திருக்கீங்க அப்படின்ற அளவுக்கு கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு அந்த விஷயம் போயிடுச்சு. இது என்னன்னா, காங்கிரஸுக்கும் திமுக இருந்த பழைய பகையை வந்துட்டு இப்போ கொஞ்சம் கொண்டு வர மாதிரி அது தெரியுது. உள்ளபடியே பார்த்தீங்கன்னா இந்த எமர்ஜென்சி காலம்னு சொல்லுவாங்க. காமராஜர் இறந்தது 1975 அக்டோபர் 2ஆம் தேதி. அந்த எமர்ஜென்சி காலத்தில் போது அப்போ முதலமைச்சராக இருந்தவர் கலைஞர் மு. கருணாநிதி. அவருக்கும் பெருந்தலைவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டுச்சு. இன்னும் சொல்ல போனால் காமராஜரை கூட அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்க, எல்லா தலைவர்களும் எமர்ஜென்சி அப்போ வந்துட்டு கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டாங்க. மொரார்ஜி தேசாய், நிஜலிங்கப்பா, அசோக் மேத்தா, இப்படி ஏராளமான தலைவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க எமர்ஜென்சி அப்போ. இங்கே கலைஞர் முதலமைச்சர் இருந்தனால அதை செய்ய முடியாது அப்படின்ட்டார், பண்ண மாட்டேன் அப்படின்ட்டாரு. நடக்கலை கடைசி வரைக்கும். இது ஏனோ யாரும் உணர்ந்து பேசுனதா தெரியலை. எமர்ஜென்சியை பற்றி பேசும்போது கூட தெரியல. ரெண்டாவது, அப்படிப்பட்ட ஒரு எமர்ஜென்சியில் வந்துட்டு பழைய காங்கிரஸ்காரர்களை விட அதிகம் பாதிக்கப்பட்ட திமுகவினர் தான். அந்த அளவுக்கு போச்சு.